கேலக்ஸி வாசக நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் பிரபாவதி செந்தில். அருளி ஐயா எழுதிய வேர்ச்சொல் ஆய்வு நூல்ல இருந்தா தமிழ்ச்சொற்களுக்கு மூலமாக இருக்கும் வேர்ச்சொற்களை பத்தி உங்களுடன் பகிர்ந்துட்டு வரேன். அதுல இந்த வாரம் பார்த்தோன்னா உல் அப்படின்ட்டு ஒரு வேர்ச்சொல் இருக்குங்க. அந்த உல் அப்படின்ற வேர்ச்சொல்லுக்கு பொருள் என்னன்னா அது ஒரு பொருந்தற் கருத்து வேர். இப்போ இந்த உல் அப்படின்ற சொல்லுல இருந்தா ஒல் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஒல்லு கூட்டல் தூ ஒல்லு அப்படின்ட்டு நம்ம சொல்லிக்கிறோம். ஒல்லு கூட்டல் உ ஒல்லு அப்படின்னு. அந்த ஒல்லுக்கு பொருள் என்னன்னா ஒல்லுதல் அப்படின்ட்டு ஒரு பொருள் இருக்கு. ஒல்லுதல், பொருந்துதல், பகுத்தல், ஒத்தல், உடன்படுதல் அப்படின்ற இதெல்லாம் வருது. அது பொருள் அக்செப்டன்ஸ், ஆங்கிலத்துல அக்செப்டன்ஸ்ன்றது அதோட பொருள். அப்போ துறை போத்தல் ஒல்லுமோ அப்படின்ட்டு கலித்தொகையில சொல்றாங்க. இப்ப இது அதே மாதிரி அதோட பொருள் என்னன்னா பொருந்துதல்ன்ற அர்த்தம் தான். அதே மாதிரி ஒள்ளு அப்படின்ற இதை வச்சு அஹ் குறுந்தொகையில, ஏலாதியில இந்த மாதிரி நிறைய பாடல்கள்ல ஒள்ளுன்றதை வச்சு நமக்கு உதாரணங்கள் கொடுத்துக்கிட்டே வந்திருக்கிறாங்க. அப்போ இந்த ஒல்லு கூட்டல் நர் நம்ம சேர்க்கிறோம். இப்போ ஒல்லுனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒல்லுனர்ன்றதுக்கு என்ன பொருள்னு பார்த்தோம்னா நண்பர் அப்படின்றது தான் பொருள். ஆஹ் இதை எப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒல்லுனர் துன்னர் அப்படின்ட்டு திவாகரம் அப்படின்ற இடத்துல சொல்றாங்க. அப்போ ஒல்லுனர்னா நண்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒல்வழி அப்படின்ற ஒரு சொல்லையும் பயன்படுத்துறாங்க. ஒல்வழின்னா பொருந்திய வழி அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கும் பொருள். ஒல்லுனர், ஒல்லார் அப்படின்ற ஒரு சொல்ல எடுக்கிறாங்க. ஒல்லார்ன்றதுக்கு பகைவர் அப்படின்ட்டு. ஆஹ் அப்போ ஒல்லார் நாண அப்படின்ட்டு தொல்காப்பியத்தை சொல்றாங்க. அப்படின்னா என்ன? ஒல்லார்னா பகைவர் அப்படின்ட்டு. ஒல்லுனர்னா நண்பர், ஒல்லார்னா பகைவர் அப்படின்னு. அதே மாதிரி இந்த ஒல் கூட்டல் தூ என்னவா மாறுதுன்னா ஒற்று அப்படின்னு. ஒற்றுன்னா நமக்கு தெரியும், ஒற்று எழுத்து அப்படின்னு நம்ம பயன்படுத்திட்டு இருப்போம். அதாவது மெய் எழுத்துக்களை தான் நம்ம ஒற்று எழுத்துன்னு சொல்லுவோம். ஏன் அது ஒற்று எழுத்துன்னா அது பக்கத்துல இதோ ஒரு மெய்யெழுத்து உயிர்மெய் எழுத்துக்களோட ஒன்றி வருவதனால அதுக்கு பேர் ஒற்று எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த ஒற்று கூட்டல் அன்னு நம்ம சேர்க்கிறோம்னு வச்சுங்களேன், நமக்கு என்ன கிடைக்குதுன்னா ஒற்றன் அப்படின்ற ஒரு சொல்லும் கிடைக்குது. அப்போ ஒற்றன் அப்படின்றது யாருன்னு பார்த்தோம்னா ஆஹ் அதாவது அரசர்கள், எதிரி நாட்டு அரசர்களோட போய் ஒன்றி இருந்து அவர்களுடைய செய்திகளை ஒத்து எடுத்துட்டு வந்து தனக்கு பிடித்தமான அரசர்கள் கிட்ட சொல்லுவதுக்கு பேரு தான் ஒற்றன். ஒத்தி எடுத்துட்டு வந்து சொல்றாங்க, பொருந்தக்கூடிய தகவல்களை சொல்றதுனால அவங்களுக்கு பேரு ஒற்றன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்தது.
அதே மாதிரி ஒற்று கூட்டல் ஆளுதல், ஆடல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஒற்று ஆடல் அப்படின்ட்டு ஒற்றாடல்ன்ற ஒரு சொல்லை நம்ம எடுக்கிறோம். இந்த ஒற்றாடல்ன்ற சொல்ல திருக்குறள்ல நிறைய இடங்கள்ல பயன்படுத்தியிருப்பாரு திருவள்ளுவர். ஒற்றாடல் அப்படின்னா ஒற்றரை ஆளுதல் அப்படின்ட்டு பொருள். இந்த இடத்துல என்ன செய்யறாங்கன்னா அரசர்கள் வேந்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒற்றரை பகை நாட்டுக்காரர் அனுப்பிச்சு அங்க என்னெல்லாம் செய்தி இருக்குன்றத கேட்டுக்கிட்டு வந்து இவங்க கிட்ட சொல்லுவாங்க. அதை அப்படியே அந்த அரசர்கள் நம்பிட மாட்டாங்களாம். இவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னொரு ஒற்றரை வச்சு அவங்க சொன்னது முதல் சொன்ன ஒற்றர் சொன்னது சரியா அப்படின்ட்டு ரெண்டாவது ஒற்றரை வச்சு தெரிஞ்சுப்பாங்களாம். அதையும் நம்ப மாட்டாங்களாம். மூணாவது ஒற்றரை வச்சு இவங்க ரெண்டு பேரும் சொன்னது சரியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் எல்லா முடிவும் எடுப்பாங்க அப்படின்றது நம்ம சங்ககால நூல்கள்ல இருக்குது. இப்ப பாருங்களேன், எந்த அளவுக்கு நுண்ணறிவு, எந்த அளவுக்கு ஆழமான சிந்தனை உடையவர்களா இருந்திருப்பாங்க. இதுக்கு பேரு தான் ஒற்றாளுதல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைச்சது. அதே மாதிரி ஒற்று கூட்டல் அடம் அப்படின்ட்டு ஒண்ணு இருக்குது. அதுக்கு பேரு ஒற்றடம். ஒற்றடம் தான் நம்ம இப்ப என்ன சொல்றோம், ஒத்தடம் அப்படின்னு சொல்றோம். எங்கேயா வீங்கி போச்சுன்னா இல்ல கால் வலிக்குதுன்னா ஒத்தடம் கொடுத்தா சரியாயிடும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் அது ஒத்தடம் அப்படின்றது தான். அதே போல ஒற்று கூட்டல் ஐ அப்படின்றது ஒற்றை அப்படின்னு ஒரு சொல்றோம். இந்த ஒற்றை தான் நம்ம இப்ப சொல்லிக்கின்ற ஒன்றுன்றது. இந்த ஒன்றுன்றதை நம்ம பழங்காலத்துல எவ்வளவு நூல்கள்ல நம்ம பேசியிருக்கோம். சிலப்பதிகாரத்துல இருந்து எல்லா இடத்துலயும் நமக்கு குறிப்பு இருக்குது. இந்த ஒன்று இருக்குது இல்லையா, இந்த ஒன்றுக்கு பொருள் கவனிச்சு பாருங்க. உடன்படுதல் அப்படின்ற ஒரு பொருள், ஒற்றுதல் அப்படின்னு பண்ணுங்க, பொருந்துதல், இது எல்லாமே ஒன்னா இருக்கிறதுக்கு பேரு தான் வந்து நம்ம ஒன்றுன்னு சொல்றோம். இதேதான் கிரேக்கத்துக்கு போகும்போது ஒய்னோஸ், நம்ம சொல்லுகின்ற ஒல்லுதல் அப்படி சொல்றோம் இல்லையா, ஒற்றை, இதுதான் ஒய்னோஸ் அப்படின்னு போகுது. இந்த ஒய்னோஸ் தான் லத்தீனுக்கு வரும்போதும் அவங்களும் இந்த ஒய்னோஸ் தான் சொல்றாங்க. அதே மாதிரி இண்டோ யூரோப்பியன் லாங்குவேஜஸ் அப்படியே போயிட்டு வருது. அங்க பார்த்தீங்கன்னா இஎன் அன்னு அப்படி எல்லாம் சொல்லிட்டு பிரெஞ்சுக்கு வரும்போது அன் அப்படின்னு சொல்றாங்க, யூஎன் அன் அப்படின்ட்டு சொல்றாங்க. அங்க இருந்து ஆங்கிலத்துக்கு வரும்போது ஒன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருது. இப்ப இதுல இருந்து தான் நிறைய சொல்ல அதுக்கப்புறம் கட்டமைக்கிறாங்க. யுஎன்ஐ அப்படின்னு போட்டோம்னா யுனை அப்படின்னு சொல்லிட்டு, யுஎன்ஐடி போட்டோம்னா யுனைட் அப்படின்ட்டு சொல்லுவாங்க, யுஎன்ஐடிஇ யுனைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுனாலும் ஒண்ணுதான், யூனிட்னாலும் ஒண்ணுதான். அதே மாதிரி அலோன் அப்படின்னு சொன்னாலும் ஒண்ணுதான், ஓஎன்இ ஒண்ணுதான் போடுவாங்க. லோன்லினாலும் ஒண்ணுதான். இது எல்லாமே ஒண்ணு அப்படின்ற ஒரு பொருள் தான் வரும். அதுக்கப்புறம் பார்த்தா யுனிக் அப்படின்னா ஒண்ணுதான், அது ஒண்ணுதான் இருக்கு, அதான் தனித்துவமா இருக்கு அப்படின்றது யூனிக் அப்படின்னு. அதே மாதிரி யுனானிமஸ் அப்படின்ற ஒரு வேர்டையும் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி யூனிவர்சல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பல சொற்களை யூஎன் வச்சு அவங்க கட்டமைச்சிருக்காங்க அப்படின்றதையும் உங்களோட பகிர்ந்து கொள்றதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.